ராகுல் காந்தி கைது, இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் விட்ட அறிக்கை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயோடைய அறிக்கை அப்படிங்கும்போது அது பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கும். ஏன்னா மாநாடு சம்பந்தமாக மாநாட்டை பற்றி ஏதாவது சொல்ல போகிறாரா, என்ன விஷயம் சொல்ல போகிறாரு, கவினை பற்றி சொல்ல போகிறாரா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட ஒரு 300 பேர் எம்பிக்களோட போகும்போது நிறுத்தி கைது செஞ்சு பொண்ணு மயக்கம் போட்டு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபிக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை யார் சொல்லுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திமுக. ஏன்னா திமுக கூட்டணி கட்சி, அதுக்கேற்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு இவங்க வந்து அதை வந்து கண்டிக்கிறது நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். ஆனால் அதிமுக கண்டிக்காது, ஏன்னா அவங்க தேர்தல் ஆணையத்தையே கண்டிக்க மாட்டாங்க, ஏன்னா பிஜேபியோட கூட்டணி இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் ராகுலுக்கு இழைக்கப்பட்டது அநீதி, ஒரு எதிர்க்கட்சி தலைவரை இந்த அளவுக்கு அராஜகமாக கைது பண்ணுற மோசமான பிஜேபி அரசு, பாசிச பிஜேபி அரசு, ஏற்கனவே எஸ்ஐஆர் வரும்போது அன்னைக்கே நாங்கள் கண்டித்தோம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இதை வச்சு வந்து விஜய் வந்து காங்கிரஸோட போவார் அப்படின்னா அது நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள், இப்போ விஜய் அவர்கள் காங்கிரஸோடையோ காங்கிரஸ் விஜயோடையோ போகிறதுல ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் என்ன சிக்கல் வருது? காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள். இன்றைக்கி காங்கிரஸ் வந்து 300 எம்பிக்களோட போகும்போது 22 எம்பிக்கள் திமுகவோடது ஒன்று. இன்னொன்று, இன்னும் எவ்வளோ நாள் காங்கிரஸ் திமுகவுடைய பயணம் பண்ண போகுது? போன தேர்தலில் எம்பி தேர்தலில் கூட காங்கிரஸுக்கு இத்தனை அவங்க கேட்ட தொகுதி கிடைச்சதுக்கு காரணம் என்னென்னா, கடைசி நேரத்தில் அந்த சாதிக் அவர்கள் திமுக நிர்வாகி போதைப் பொருளை